Hello
Friends, welcome to Ennama ipdi pandringale ma channel.
ஆமா, இப்போ வந்தது தானம்மா?
ஆமா.
முப்பத்தஞ்சு ரூபா தானே?
ஆமா.
வந்தது தானே.
இந்த மரத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காய்கள் நிறைய கிடக்கு பாருங்கள்.
சிரம மீன் வாங்கினாவா? இது இல்லை பார்த்தேன்.
இது என்ன காயின்னு கமெண்டில் சொல்லுங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் அஞ்சு நாளாக நாங்கள் வராம இருந்தேன். இப்போதைக்கு தண்ணி போட்டான். என்ன பூத்து நடக்குன்னு சொல்லிட்டு நாலு நாளைக்கு அப்புறம்
இந்த காயை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பெரிய நெல்லிக்காய் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டு நெல்லிக்காய்ம்பாங்கள்ல, அந்த நெல்லிக்காய் கிடையாது இது. ஆனால் இதுவும் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு பழம்தான். பழத்தோட காய் தான் இது. இது என்ன பழங்கிறது, பழத்தோட காய்ங்கிறது தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டாம்மா, வேண்டாம்மா.
என்னுடைய வீடியோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பார்க்குறதுக்கு பெரிய நெ கா நெல்லிக்காய் மாதிரி இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ் இது? ஆனால் இது நெல்லிக்காய் கிடையாது, இதுவும் ஒரு பழம்தான். இது என்ன பழங்கிறது தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் பழமானதுக்கப்புறம் எடுத்து போடுறேன். இது அத்திப்பழங்க ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழத்தோட காய் தான் இந்த மரத்தோட காய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.